உங்களுக்கு தேவையில்லாத கொழுப்பு குறைக்கிறது மட்டும் இல்லாம உங்க தொப்பை குறைக்கிறது நீங்க பாப்பீங்க. ட்ரை பண்ணி பாருங்க. Thank you.
This is complete misinformation.
Complete misinformation அப்படின்றாப்ல. நான் சொல்றத பத்தி Google என்ன சொல்லுதுன்னு சொல்றேன். Google மாதிரியே உங்களுக்கு ஏதாவது மாற்றம் இருந்துச்சுன்னா நீங்க எந்த டாக்டர் வேணா கேட்டுங்க. உடல் எடையை கட்டுப்படுத்துது.
இப்போ நான் Google-ல போயிட்டு what are the problems in drinking water அப்படின்னு போடுறேன்னு வச்சுக்கோங்க, vomit will come, you will feel bloated, அதோட கெட்டது எல்லாம்
ஐடியா வச்சு ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணலாம்னு இருக்கேன்.
இதுக்கு சைபர் கிரைம்ல நீங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதெல்லாம் வந்து பாயிண்ட்லெஸ்ஸான விஷயம். திரும்பி ஜாலியாக ரிப்ளை பண்ணுங்க, நான் சொன்னது தப்புன்னு தம்பி சொல்லிட்டாப்ல, நான் அதனால கரெக்டாக இப்போ.
Google-லே இப்படிதான் சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்றாரு. Google-லயே சொல்லியிருக்கு, Google-லயே சொல்லியிருக்குன்றது வந்துட்டு கரெக்டான ஆன்சர் கிடையாது. Google-லயே சொல்லியிருக்குங்கிறது வந்து இருக்கிறதுலே அபத்தமான தப்பான ஆன்சர். அதை வச்சுட்டு எந்த இடத்துலையும் ப்ரூஃபாக போய் நிற்க முடியாது. அதை வச்சுட்டு யார் மேலேயும் கேஸ்லாம் போட முடியாது. ஏன் அப்படின்னா Googleங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Search Engine. சர்ச் இன்ஜின்னா என்ன? என்னென்னலாம் புக்ஸ் இருக்குது, என்னென்னலாம் ஆர்டிகல்ஸ் இருக்குது, என்னென்னலாம் வெப்ல எழுதியிருக்காங்க, என்னென்னலாம் நியூஸ் வந்திருக்கு, என்னென்னலாம் பேப்பர் பப்ளிஷ் ஆயிருக்கு அப்படிங்கிற எல்லாத்தையும் தேடி கண்டுபிடிச்சு அது காட்டும். அவர் பார்த்தது வந்து ஒரு பேப்பரோட ரிசல்ட்டா இல்லை ரிசர்ச் பேப்பரோட ரிசல்ட்டா அது தெரியாது. இல்லை ஏஐ ஏதாவது வெப்சைட்லேயும் தேடி கொண்டு வந்து காமிச்சிருக்கா அது தெரியாது. இல்லை அவர் சர்ச் பண்ண உடனே அங்கே வந்தது ஏதோ ஒரு வெப்சைட்ல போட்டிருக்கிறதா தெரியாது. ஏதாவது நியூஸ் ஆர்டிகல்ல போட்டிருக்கிறதா தெரியாது. அது என்னன்னே தெரியாது. Google-ல காமிச்சிருக்கு அப்படின்னு தான் அவர் சொல்றாரு. Google-ல எந்த வெப்சைட்டோட காமிச்சிருக்கு, எந்த சோர்ஸ்ல இருந்து எடுத்து காமிச்சிருக்கு, அந்த சோர்ஸ் கரெக்டான சோர்ஸா எங்கேயுமே போட்டிருக்காரு. நான் Google-ல இருக்கிறத வச்சு நான் கேஸ் போட போறேன்னா யார்ட்டையும் சொல்ல முடியாது. Google-ல தேடினதை வச்சு இதுதான் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா Google-ல ஒரு 100 பேப்பரு 100 புக்கு இருக்குன்னா 100 புக்லேருந்து அது எதை எதெல்லாம் ரெஃபர் பண்ணியிருக்கோ அதுலேருந்து மட்டும் தான் சொல்ல முடியும். லைப்ரரியில 100 புக்கு இருக்குன்னா அந்த 100 புக்கு வந்துட்டு நீங்க போய் படிக்கிறீங்க அப்படின்னா 100 புக்லேருந்து ஏதோ 2 புக்கை தான் நீங்க எடுத்து படிச்சிருப்பீங்க. எடுத்து படிச்சுட்டு அதுல என்ன சொல்லியிருக்குன்னு தான் உங்களால சொல்ல முடியும். ஸோ அந்த 100 புக்லேயுமே நம்ம நினைக்கிற விஷயத்தை பத்தியோ நம்ம டிஸ்கஸ் பண்ற விஷயத்தை பத்தியோ எழுதியிருப்பாங்க. அந்த விஷயத்த நீங்க 100 புக்ல படிச்சாதான் அந்த 100 புக்ல என்ன சொல்லியிருக்காங்கன்றது எடுத்து லிஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்மளால ஒரு முடிவுக்கு வர முடியும். இருந்தாலுமே அது வந்து கன்க்ளூசிவ் ஆன முடிவு கிடையாது. ஏன்னா இது எல்லாமே ஒரு புக்கு ஒருத்தர் எழுதியிருக்காங்க. இது வந்து எங்கேயா லேப்ல ரிசர்ச் பண்ண ரிசல்ட் அதில் இருக்கா? அது இருக்க வாய்ப்பு இல்லை. இருந்ததுனாலுமே அதையுமே நம்ம என்ன பண்ணணும்னா அதுல நிறைய வகையான லேப் ரிசர்ச் இருக்கு, லேப் டெஸ்ட் இருக்கு. அது வந்து ஒரு பெரிய செக்ஷனு. இதை வந்து ரியல் டைம்ல கொடுத்து பார்த்தாங்க, இது க்ளோஸ்ட் என்விரான்மெண்ட்ல கொடுத்து பார்த்தாங்க, இதை வந்து பேஷண்ட்ஸுக்கு கொடுத்து பார்த்தாங்க, இது எலி கொடுத்து பார்த்தாங்க, இது வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ இந்த மாதிரி லேப்லேருந்து எடுத்ததா அது யாருக்குமே தெரியாது. ஒரு 100 புக் இருக்குன்னா 100 புக்ல இருக்கிறது தான் தெரியும். இன்னும் Google-க்கு இன்னும் சொல்ல போனா அந்த 100 புக்குக்குமே ஆக்சஸ் இருக்காது. அது ஒரு 5 புக்கு 10 புக்கு மிஞ்சி போனால் ஒரு 20 புக்குக்கு ஆக்சஸ் இருக்கும். அந்த 20 புக்ல இருக்கிற ஆக்சஸ் எடுத்து அதை படிச்சு அது ஒரு 2-3 லைன் எடுத்து அதுல வந்து இப்படி சொல்லியிருக்கு அப்படின்னு தான் காட்டும்.
இப்படி சொல்லியிருக்கு, கீழே சோர்ஸ் போட்டிருக்கும், இந்த லிங்க்லன்னு சொல்லியிருக்குன்னு காட்டும். ஆனா அது கூகுளோட ஆன்சர் கிடையாது. நான் இதுல பார்த்தேன், இந்த மாதிரி போட்டிருக்கு, உங்களுக்கு அது பயனுள்ளதா இருந்ததான்னு தான் கேட்கும். ஸோ அது கூகுளோட ஆன்சர் கிடையாது. கூகுள் எதையுமே வந்து நீங்க சொல்ற கேட்குற கேள்வி எல்லாம் சேவ் பண்ணி வச்சு இதெல்லாம் காமிச்சிட்டு இருக்காது. நீங்க ப்ரூஃபா எடுத்துட்டு போய் காமிக்க முடியாது. ஏன்னா நாளைக்கு அந்த புக்கை வெப்சைட்ல இருந்து எடுத்துட்டாலோ, இல்லை அதை தப்புன்னு சொல்லிட்டாலோ, இல்லை இந்த போட்டிருக்க கூகுள் ஃபர்ஸ்ட் வந்த ஆன்சரை நான் போயிட்டு இல்லை அந்த ஆன்சர் தப்பு அப்படின்னு நான் கிட்ட சொன்னாலோ அது மாத்திக்கும். இப்போ அவர் எடுத்துட்டு போயிட்டு ப்ரூஃபா எங்கேயும் காமிக்க முடியாது, கோர்ட்ல கேஸ் காமிக்க முடியாது. ஏன்னா நான் தப்புன்னு சொல்லிட்டேன்னா அடுத்த நாள் அதை போய் தேடும்போது வேற ஒரு ஆன்சர் காமிக்கும். அப்போ அவர் ப்ரூஃபா எடுத்துட்டு போக முடியாது. அதனால தான் சொல்றேன், கூகுள்ங்கிறது வந்து ஒரு சர்ச் இன்ஜின், ஒரு சர்ச் பண்ணி காமிக்கும். இன்னும் சொல்ல போனா கூகுள்ல வந்து ஏஐயோட கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க. ஏஐங்கிறது வேற, கூகுள்ங்கிறது வேற. கூகுள் ஒரு ஜஸ்ட் சர்ச் இன்ஜின். சர்ச் இன்ஜின்ல சில நேரத்துல வந்துட்டு என்ன பண்ணும்னா மோஸ்ட் ரிலவெண்ட் சர்ச் அப்படி இல்லைன்னா மோஸ்ட் ரீசன்ட் சர்ச், அப்படி இல்லைன்னா இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நீ கேட்ட கேள்வி வேர்டு மேட்ச் ஆனது எல்லாமே இங்க இருக்கு, அது சம்பந்தப்பட்டதை நான் காட்டுறேன் அப்படின்னு தான் காட்டும் அது. ஸோ அப்படி காட்டும்போது புரியறதுக்காக தான் நிறைய சொல்றேன். அப்படி காட்டும்போது நீங்க அதை வச்சுக்கிட்டு நீங்க ஒரு ப்ரூஃபா காட்ட முடியாது, இங்கே பேச முடியாது. ஏன்னா நான் ஒரு வெப்சைட்ல போயிட்டு இது வந்து தப்பு, இவர் சொன்னது மாதிரி விஷயங்கள் தப்பு அப்படின்னு போட்டு SEOன்னு ஒன்று இருக்கு, அதை வச்சு நல்லா ஆப்டிமைஸ் பண்ணி நான் அதே மாதிரி ஒரு 10 வெப்சைட்டை 10 பேரை வச்சு எழுத சொல்லி, 10 பிளாக்ல எழுத சொல்லி, ஒரு 3 நியூஸ் ஆர்டிகல் எழுத சொல்லி நான் போட்டேன்னு வச்சுக்கோங்க, என்னோட ஆன்சர் தான் ஃபர்ஸ்ட் வரும். ஸோ இப்போ என்னோட ஆன்சர் ஃபர்ஸ்ட் வரும்போது என்ன ஆகும், அவர் சொன்னது வராமல் நான் சொல்றது தான் வரும். ஸோ அப்படியும் பண்ண வைக்கலாம் கூகுளில். ஸோ இது மாதிரி கூகுள்ங்கிறது ஒரு சர்ச் இன்ஜின் தான். அதில் வர ஆன்சர்ஸை நீங்கள் வந்து கான்கிரீட்டாக எடுத்துக்க முடியாது. நீங்கள் எந்த ஆன்சர்ஸை கான்கிரீட்டாக எடுத்துக்கலாம் அப்படின்னா, ஒரு ரிசர்ச் பேப்பரு இல்லை அந்த புக்கை வந்து பல ரிசர்ச் பேப்பரை வச்சு படித்து எழுதின ஒரு புக்கோட ஒரு தொகுப்பு, இல்லைன்னா அதை பற்றின ஒரு ஆராய்ச்சி கட்டுரை, அதை பேஸ் பண்ணி தான் நீங்கள் வந்து எடுத்துக்க முடியும். இல்லை ஒரு டாக்டர் சொன்னால் எடுத்துக்க முடியும், ஏன்னா அவர் அத்தனையும் படிச்சுட்டு வந்தவர், அவர் சொன்னால் எடுத்துக்க முடியும். கூகுளில் போட்டிருக்கிறதுல நம்ம வந்து எப்பயுமே சீரியஸாக எடுத்துக்க முடியாது. அது ஒரு இண்டிகேஷன், இப்படி ஒன்று இருக்கு அப்படின்னு தான் தெரிஞ்சுக்கலாம். ஆனால் அது கரெக்டா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ நிறைய விஷயங்களை வந்துட்டு நம்ம அப்படியே எடுத்துக்க கூடாது. இதுதான் கரெக்டான ஆன்சர் Google-ல போட்டிருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கூடாது. அது ரெண்டாவது, அதை வச்சுட்டு நான் போய் கேஸ் போட போறேன்னு சொல்றாரு. இதை வச்சுட்டு எப்படி நீங்க கேஸ் போடுவீங்க? அவன் எழுதியிருக்கிறது கரெக்டான்றத யார் வந்து கூகுள்ல காட்டுதுன்னா ஒரு வெப்சைட்ல எழுதியிருக்குன்னு அர்த்தம். அந்த வெப்சைட்ல எழுதியிருக்கிறது கரெக்டாங்கிறத யாரு போய் செக் பண்ணா? ஸோ யாருமே செக் பண்ணாத ஒரு விஷயத்த அது கூகுள்ல இருந்து ஏதோ ஒரு வெப்சைட்லயே தேடி காமிக்குதுன்னா அதை நீங்க ப்ரூஃபா எடுத்துட்டு போக முடியாது. இப்போ போலீஸ்காரன் கேட்டா அது ரைட்டா உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு நீங்க அவன் கேட்டாங்கன்னா, போலீஸ்காரன் கேட்டாங்கன்னா இவரால் எப்படி ஆன்சர் பண்ண முடியும்? இதை அப்படியே கோர்ட்ல சேலஞ்ச் பண்ணும்போது ஏதாவது தப்பான ஆர்டிகல், நான் டாக்டரு நான் சொல்றேன் தப்பான ஆர்டிகல் ஒரு டாக்டர் வந்து சொல்றாருன்னு வச்சுங்க. அப்போ அவரு கேஸ் என்ன ஆகும்? ஒரு முட்டாள்தனமான கேஸாக தானே போய் முடியும். ஸோ அதனால அதை வச்சுட்டுலாம் நீங்கள் கேஸ் போட முடியாது. எப்போ கேஸ் போடலான்னா, ஒரு புக்கில் நீட்டாக எழுதியிருக்கு, அது ஆராய்ச்சி உட்பட்டிருக்கு, அந்த ஆராய்ச்சி எந்தெந்த விதத்தில் பல வகையான ஆராய்ச்சி இருக்குது, அது ஒரு குறிப்பிட்ட வகையான ஆராய்ச்சி மட்டும்தான் எல்லாம் நிறையா பேர் எடுத்துக்கிறாங்க. ஸோ அந்த வகையான ஆராய்ச்சியை பண்ணியிருக்காங்களா, அந்த வகையான ஆராய்ச்சியில் என்ன முடிவு வந்திருக்கு அப்படின்னு ஒரு ரிசர்ச் பேப்பர் இருக்கு. அந்த ரிசர்ச் பேப்பரை வச்சு நீங்கள் நான் படித்தேன், இதை எழுதியிருக்கு, இந்த ரிசர்ச், அதனால நான் இந்த மெத்தடை நான் ஃபாலோ பண்ணுறேன், நீங்கள் சொன்னது இந்த ரிசர்ச் பேப்பர் படி முரண்பாடாக இருக்கு, இல்லைன்னா நீங்கள் சொன்னதும் இதுவும் வந்து தப்பா இருக்கு, நீங்க சொன்னது இதுல கம்பேர் பண்ணும்போது தப்பா இருக்கு, அதனால உங்க மேல கேஸ் போடலன்னு சொல்லலாம். இல்லைன்னா நீங்க வேணா இந்த பேப்பரை பாருங்க, அந்த பேப்பர் படி நீங்க சொன்னது தப்பா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ரெண்டுமே இல்லாம நான் கூகுள் சர்ச் பண்ணேன், கூகுள் சர்ச்சில் காட்டுறது தான் கரெக்டு அப்படின்னு நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன்னா ஒரு வெளிநாட்டுல இருக்கிற ஒரு பிரசிடென்ட்டை முட்டாள்னு தேடினா அந்த பிரசிடென்ட்டோட பேர் காட்டுதான். அதை வந்து நம்ம எப்படி கூகுள் சர்ச்ல காட்டுது கரெக்டுன்னு எடுத்துக்க முடியுமா? இல்ல ஒரு கொடுங்கோல் மன்னன் அப்படின்னு காமிச்சனா ஒரு யூரோப்ல ஏதோ ஒரு நாட்டுல இருந்து ஆட்சி பண்ண ஒருத்தரை வந்துட்டு ஒரு கொடுங்கோல் மன்னன் போது அவரோட பேர் காட்டுதான். ஸோ அதை வந்து நம்ம வந்து சீரியஸா எடுத்துக்க முடியுமா? அதை எடுத்துக்க முடியாது. ஏன்னா அது பிடிக்காதவங்க அதை பத்தி போடுறத கூட அது காட்டும். 100 புக்ல பிடிக்காதவங்க போட்டு ஒருத்தவங்க மட்டும் கரெக்டானவங்க நியூட்ரலா இருக்கிறவங்க போட்டு இன்னொருத்தவங்க பிடிச்சவங்க ஒரு 2 பேர் போட்டிருக்காங்க அப்படின்னா 100 புக்கு பிளஸ் இந்த 3த்தையும் எடுத்துக்கும். அதுல 100த்துலயும் வந்திருக்குன்றதுனால 100த்துலேருந்து கூட எடுத்து காட்டலாம் அது. ஸோ இந்த 3 புக்குக்கு அதுக்கு ஆக்சஸே இல்லாம கூட இருக்கலாம். அப்போ இந்த 100 இருக்கிற வெப்சைட்ல எழுதியிருக்கிற விஷயத்தை மட்டும் தான் அது காட்டும். அப்போ கூகுள் ரிசர்ச் காட்டுறதுன்றது வந்து ஆதாரமா எடுத்துக்க முடியாது, அதுதான் சரின்னு சொல்ல முடியாது. நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். பாய்.